ஹலோ கைஸ், இன்றைக்கி வீடியோ பார்த்திங்கன்னா நான் Shanghai போயிருந்தேன். Shanghai யில் ஒரு கோயிலுக்கு போயிருந்தேன். என்ன கோயில், அங்கே என்ன மாதிரி எல்லாம் இருந்துச்சுங்கிறது தான் இந்த வீடியோ. நம்ம Shanghai யிலேருந்து அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா மெட்ரோவில் தான் போயிருந்தோம். Shanghai யில் மெட்ரோ ஸ்டேஷன் பார்த்திங்கன்னா எல்லா பக்கமுமே ரொம்ப பக்கத்துலேயே இருந்துச்சு. ஒரு இடத்துக்கு நம்ம போகணுன்னா நியர்பை பார்த்திங்கன்னா மெட்ரோ ஸ்டேஷன் கண்டிப்பாக இருக்கும், ரொம்ப தூரத்துலலாம் இல்லை. அப்படி தான் வந்து நாங்களும் இன்றைக்கி மெட்ரோலே தான் அந்த கோயிலுக்கும் போயிருந்தோம். மெட்ரோ பார்த்திங்கன்னா அந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே தான் இருந்துச்சு. ரொம்ப பக்கமே வந்து நமக்கு அதிகமாக நடக்கிறது கூட இல்லை. இங்கே வந்து Shanghai யில் மெட்ரோ அண்டு பஸ்ஸு எல்லாமே வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது ட்ராவல் பண்ணுறதுக்கு. நம்ம ஃபாரினர்ஸுங்கிறதுனால வந்து இங்கே ஃபுல்லாக வந்து இங்கிலீஷ்லேயும் நிறையா விஷயங்கள் வந்து போடுறாங்க. அதனால் வந்து நமக்கு பயம் கிடையாது. எதையும் வந்து யார்கிட்டையும் கேட்கணுன்னு இல்லை, நம்ம அதை படித்து பார்த்துட்டே நம்ம ட்ராவல் பண்ணிக்கலாம். இங்கே மெட்ரோவில் ட்ராவல் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. எங்களுக்கு வந்து மொழி தெரியலங்கிற பிரச்சனையே தெரியல. ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருந்துச்சு இங்கே ட்ராவல் பண்ணுறதுக்கு.
இன்றைக்கி நம்ம வந்திருக்க கோயில் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா வந்து Shanghai யில் இருக்கிற Jing'an Temple, அதுக்கு தான் வந்திருந்தோம். இதோட கரெக்டான லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா downtown Shanghai and west Nanjing road. இதுதான் வந்து அந்த கோயிலோட லொக்கேஷன். இந்த கோயில் முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து பெரிய ஒரு தூண் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி நான் அசோக சக்கரம் மாதிரி வச்சுருக்காங்க. இதோட இது பார்த்தீங்கன்னா இதுக்கு நேம் வந்து த ஃபங் சுவங் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இன்னொன்று வந்து சான்ஸ்கிரிட் பில்லர் அப்படின்னும் சொல்கிறாங்க. இது வந்து கிரானைட்டு ஒரே பீஸில் பண்ணதாமா. இதோட உயரம் பார்த்தீங்கன்னா 18 மீட்டர். இதோட வெயிட் வந்து 160 டன் அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த கோயிலுக்கு என்ட்ரன்ஸ் ஃபீஸ்லாம் இருக்குங்க. இந்த ஸ்கேனர் நம்ம ஸ்கேன் பண்ணிட்டோம்னா ஒரு 50 ஆர்எம்பி நம்ம பே பண்ணுற மாதிரி நமக்கு விசிபிள் ஆகும். நம்ம பே பண்ணிக்கணும். நார்மல் டேஸில் இதே தான். சைனீஸ் நியூ டைமில் மட்டும் பார்த்தீங்கன்னா 100 ஆர்எம்பின்னு சொன்னாங்க. இந்த கோயில் ஓப்பனிங் டைம் பார்த்தீங்கன்னா மார்னிங் 7 o'clockலேருந்து ஈவினிங் 6 o'clock வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
இந்த கோயில் பார்த்திங்கன்னா வந்து Shanghai யிலேயே ரொம்ப பழமையான கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் வந்து 1000 வருஷத்துக்கு மேலே இந்த கோயில் இருக்குது, அந்தளவுக்கு இது பழமையான கோயில் அப்படின்றதும் சொல்கிறாங்க.
இந்த கோயிலுக்கு உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா இப்படி தான் எல்லோரும் நின்று ஊதுபத்தி ஏற்றிட்டு இருந்தாங்க. இந்த ஊதுபத்தியும் பார்த்தீங்கன்னா வந்து அமௌண்ட்டு தாங்க. இங்கே அதை வாங்குறதுக்குமே ஒரு மிஷின் வச்சுருக்காங்க. அதில் நம்ம ஸ்கேன் பண்ணிவிட்டு நமக்கு எவ்வளோக்கு வேணுமோ வந்து பே பண்ணி அந்த ஊதுபத்தி எடுத்துக்கணும். எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து அது தீ பற்ற வைக்கிறதுக்குமே ஒரு இதில் தீ கொடுத்துருக்காங்க. அந்த இதில் வந்து எல்லோரும் பற்ற வச்சுட்டு இந்த சைடு வந்து சாமி கும்பிட்டுட்டு அது வைக்கிறதுக்கும் வந்து ஒரு இது மாதிரி வச்சுருக்காங்க. அதில் எல்லோரும் வச்சிட்றாங்க. இங்கே வந்து இப்படி தான் வந்து இவங்க வந்து இது ஊதுபத்தி ஏற்றி இது ஒரு விதமாக வழிபாடு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சைடு வந்து இந்த சாமி தான் இருந்தது. இந்த சாமி சிலை என்னன்னு எனக்கு தெரியல. இங்கே வந்து இந்த சாமி வந்து வச்சுருந்தாங்க. இந்த சாமி சிலைக்கே ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா வந்து வீர இது மாதிரி ரெண்டு பக்கமும் வந்து வேறு தெய்வங்கள் இருக்குது. அது வந்து ஆண் தெய்வம் மாதிரி ரெண்டு பக்கமும் ரெண்டு சிலை இருக்குது. இந்த கோயில் ஸ்டார்ட் பண்ணது பார்த்திங்கன்னா கிபி 220லேருந்து 280 அந்த பீரியடில் தான் வந்து இந்த கோயிலே வந்து கட்டியிருக்காங்க. இந்த கோயில் கட்டினது பார்த்திங்கன்னா 3 கிங்டம் சொல்லி பீரியட், அந்த பீரியட்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த கோயிலோட நேம் அப்போ என்னென்னு இருந்துச்சுன்னா குடு ஜுங்குயான் டெம்பிள் அப்படின்னு சொல்லி அப்போ ஆரம்பித்தப்ப டெம்பிள் நேம் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கோயில் நேம் மாற்றினது பார்த்திங்கன்னா வந்து 1127 இருந்து 1279 இந்த பீரியட் டைமில் தான் வந்து இந்த கோயிலை வந்து அங்கே ஃபஸ்ட்டு இருந்த இடத்துலேருந்து வந்து இப்போ இருக்கிற இடத்துக்கு மாற்றிருக்காங்க, வெஸ்ட் நான்ஜிங் ரோடுக்கு. இப்போ முன்னாடி இந்த இதில் வந்து எல்லோரும் காசு போட்டுட்ருக்காங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து வெண்கலத்தில் தான் இந்த இது பண்ணியிருக்காங்க. அடியில் பார்த்தீங்கன்னா பெரிய கல் இருக்குது, அது மேலே வந்து வெண்கலத்தில் வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா 10 மீட்ரு இருக்குது. இதோட வெயிட் வந்து 15 டன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து காசு போட்டால் வந்து எல்லாருக்கும் செல்வம் பெருகும், அவங்க வளம் மிக்கவங்களாக இருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அதனால வந்து எல்லாருமே வந்து அது மேலே காயின் போட்டு போட்டு அந்த இதுக்குள்ளே விழுகுதான்னு பார்த்துட்டு இருந்தாங்க. நானுமே வந்து ஒரு 4-5 டைம் வந்து காயினை போட்டு போட்டு பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு வந்து எப்போ விழுந்துச்சுன்னு தெரில. நான் போடுற டைமெல்லாம் கீழே தான் விழுந்துட்டு இருந்தது. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா 1972 வந்து ஃபயர் இது ஆயிருக்குது. அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து 1984 தான் வந்து ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிவிட்டு 1990ல் ரீஓப்பன் பண்ணியிருக்காங்க. லேட்டஸ்ட்டாக வந்து 2021 வரைக்குமே வந்து இது கோயிலை வந்து அவங்க அழகாக வந்து வடிவமைச்சு வச்சிட்ருக்காங்க. இந்த புத்தர் சிலை தான் பார்த்தீங்கன்னா வந்து ஜேட் கல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த புத்தருக்கு நேமே பார்த்தீங்கன்னா ஜேட் புத்தர்னு தான் சொல்கிறாங்க. இது வந்து ஜேட் கல்லுங்கிறது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 11 டன் இருக்கும். அந்த அளவுக்கு இந்த புத்தர் வந்து அந்த கல்லே பண்ணியிருக்காங்க. இதோட உயரம் வந்து 3.5 மீட்டர் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
Shanghai இல் ஜேட் புத்தர் டெம்பிள்னால் இதுதான் சொல்லுவாங்களாமா. அதுக்கப்புறம் இந்த சிலை பார்த்திங்கன்னா வந்து 1000 வருஷத்துக்கும் பழமையான கற்பூர மரம் இருக்குங்களா, அதில் வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து 5 டன் சிலையாமா. இந்த சாமி பேர் வந்து பார்த்திங்கன்னா போதிசத்வா குவானின் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த புத்தர் சிலை தான் வந்து இந்த கோயிலே இருக்கிற மெயினான புத்தர் சிலை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சிலை வந்து ஃபுல்லாக வெள்ளிலே பண்ணியிருக்காங்க. இதோட வெயிட் பார்த்திங்கன்னா 15 டன்னுங்க. இவ்வளோ அளவுக்கு இந்த புத்தர் சிலை பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் இருக்க இந்த மணியுமே பார்த்திங்கன்னா வந்து யாரோ வந்து கிஃப்டாக பண்ணதாமா. இந்த கோயிலில் ரொம்ப பாதுகாக்கப்படுற பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த பெரிய பெல்லுமே வந்து. அதுக்கப்புறம் இந்த சிலையை சுற்றி பார்த்திங்கன்னா வந்து ஃபுல்லாக மரத்தில் தான் எல்லாம் பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லாக வந்து தேக்கு மரத்தால் பண்ண 46 தூண் இருக்குது. அதை சுற்றி பார்த்திங்கன்னா 46 தூண் வந்து தேக்கு மரத்துலேயே பண்ணி வச்சுருக்காங்க. அண்ட் இந்த பின்னாடி சைடில் பாருங்கள், ஃபுல்லாக வந்து அந்த புத்தர்கள் எப்படி இருந்தாங்க, எப்படி இந்த கோயிலில் வழிபட்டாங்க, எல்லோரும் எவ்வளோ சீடர்கள் எல்லாம் இருந்தாங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே அந்த பின்னாடி ஒரு போர்டு மாதிரி வச்சு அதில் வச்சுருக்காங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க, அழகாக இருந்துச்சு. இவ்வளோ அழகாக அதை பண்ணி வச்சுருக்காங்க இந்த கோயிலில். அதுவும் இல்லாமல் இங்கே ஃபுல்லாக பார்த்திங்கன்னா 3000க்கும் மேற்பட்ட மரங்களால் தான் வந்து இந்த சிலைக்கு சுற்றி எல்லாமே போட்டிருக்காங்களாமா. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுவும் இல்லாமல் இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா வர்றவங்க எல்லாருமே வந்து செருப்போ இல்லை ஷூ எல்லாம் போட்டுட்டு தான் வராங்க. அப்படி இருந்துமே பார்த்திங்கன்னா கோயில் அவ்வளோ நீட்டாக இருந்தது. இங்கே China வில் எந்த கோயில் போனாலும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க. இவங்க வழிபாடு பண்ணுறதும் பாருங்கள், அந்த சிலைக்கு முன்னாடியே வந்து கீழே எல்லாம் ஸ்டூல் மாதிரி போட்டிருக்காங்க. அதில் தான் எல்லாரும் முட்டிங்கால் போட்டு சாமி கும்பிடுறாங்க. இவங்க வழிபடுற விதமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பார்க்குறக்கு நல்லா இருக்குது.
இந்த சிலைக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. இது வந்து 7 மாடி இருக்குது. இது வந்து தேக்கு மரத்தால் பண்ணியிருக்காங்க. அண்ட் இது மேலே இருக்க அந்த கூரையெல்லாம் பார்த்தீங்கன்னா செப்புன்னு சொல்கிறாங்களா, நம்ம இதில் செம்பு இதுன்ற மாதிரி அதிலே வந்து போட்டிருக்காங்க 32 மீட்டருக்கு. இது வந்து 3 புத்தர்களுக்காக வைக்கப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லி அந்த பின்னாடி இருக்கிற இடங்களை சொல்கிறாங்க. 3 புத்தர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா அமிதாப புத்தர், குவானின் போதிசத்துவர், மகாஸ்தபா பிரதாப் அப்படின்னு சொல்லிட்டு 3 புத்தர்களுக்காக அந்த இடம் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா வந்து China வில் இறந்தவங்களோட நினைவு விதமாக எல்லாம் வச்சுருக்காங்களாமா. அவங்களோட நினைவு தினத்தன்னைக்கு அவங்க குடும்பத்தார் மட்டும்தான் இதுக்குள்ளே போக முடியும், நம்ம யாருமே இதுக்குள்ளே போய் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த கோயில் சுற்றியுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. கோயில் ரொம்ப பெருசாக இருந்துச்சு. அண்டு அவ்வளோ நீட்டாக வச்சுருந்தாங்க. நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க. நாங்கள் நார்மல் டேஸில் தான் போயிருந்தோம், எந்த ஃபெஸ்டிவல் டைமும் கிடையாது. அப்பயுமே பார்த்திங்கன்னா நிறையா கூட்டம் இருந்துச்சு. அண்ட் இந்த கோயில் ரொம்ப மெயினான பிளேஸ்லேயே வச்சுருக்காங்க. கோயிலுக்கு பின்னாடி பாருங்கள், பெரிய ரோடுங்க. இந்த அளவுக்கு ஒரு டெவலப்பான இடத்துல இந்த மாதிரி ஒரு கோயில் இருக்குங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. எனக்கு ரொம்பவுமே இந்த கோயிலில் விசிட் பண்ணது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த கோயில் பார்க்கும்போது பின்னாடி பாருங்கள், Shanghai சிட்டியில் இருக்க பெரிய பெரிய பில்டிங் எல்லாமே தெரியுது. அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்கும்போது. இந்த கோயில் பாருங்கள், சுற்றி இவ்வளோதாங்க இருக்குது. ரெண்டு சைடும் அவ்வளோ இடங்கள் இருக்குது. நடுவில் அந்த இது மாதிரி வச்சுருக்காங்க. அப்புறம் ஊதுபத்தி ஏற்றுற இடம் அவ்வளோதான் வச்சுருக்காங்க. இங்கேருந்து பார்க்கும்போது ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. இதுக்கப்புறம் இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து லாஃபிங் புத்தா தான் வச்சுருந்தாங்க. நம்ம ஊர்லலாம் வந்து லாஃபிங் புத்தா சின்னதாக தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய சிலையாக இருந்துச்சு. இதுவுமே வெள்ளியில் தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதோட வெயிட் எவ்வளோன்னு தெரியல. இங்கே வந்து எல்லாருமே வந்து இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த இதுக்கு ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா ரெண்டு சிலை இருந்துச்சு. அது என்ன சாமின்னு எனக்கு தெரியல. அதே போல் இதுக்கு பின்னாடி போனாலும் வந்து ஒரே ரோடு தான் இருந்தது. நல்லா இருந்துச்சு. எல்லாமே பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது ரோடு எல்லாமே பார்க்கறதுக்கு.
இந்த கோயில் சுற்றியும் பாருங்கள், ஃபுல்லாக மரத்துலேயே தான் எல்லாம் பண்ணியிருக்காங்க. இடமும் அவ்வளோ நீட்டாக இருந்துச்சு. இந்த கோயில் வந்து Shanghai யில் ஒரு முக்கியமான கோயில், ரொம்ப பழமை வாய்ந்த கோயில். இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோயிலை விசிட் பண்ணி பாருங்கள். Shanghai யில் ரொம்ப மெயின்லேயே தான் இருக்குது. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த கோயில் அவ்வளோதான், சுற்றி எல்லாமே நம்ம பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் வரேன். பாய்.